ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,500, நேற்றுக்கு 11,500. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 92,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 92,000. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,15,000, நேற்றுக்கு 1,15,000. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,50,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,50,000. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசு வந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,545, நேற்றுக்கும் 12,545. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,360 ரூபா, நேற்றுக்கு 1,00,360 ரூபா. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,450, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,25,450. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 12,54,500, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,54,500. இது வந்து 24 கேரட் வந்து. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,625, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,625. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 77,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 77,000. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 96,250, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 96,250. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,62,500, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,62,500. அப்புறம் சேனலுக்கு வந்து புதுசாக வந்தீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட விலையில இன்றைக்கி ஒரு மாற்றமும் இல்லைங்க. தங்கத்தோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 1 கிராம் பார்த்தீங்கன்னா 170 ரூபா, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 170 ரூபா. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1360, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1360. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1700, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1700. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 17,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 17,000. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,70,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,70,000.